வரப்போற சண்டே வந்து நான் தக் லைஃப் படத்துக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். அதுக்கு இடையில கர்நாடக மாநிலத்தில் தக் லைஃப் படம் வந்து ரிலீஸ் ஆகாது அப்படின்னு ராஜ்கமல் பிலிம்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல என்ன நடந்தது அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இதுல நாம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் வந்து கமல் வந்து கன்னட மொழி தொடர்பா சொன்ன விஷயத்துல வந்து கர்நாடக உயர்நீதிமன்றம் நடந்து கொண்ட விஷயம் வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. தமிழ் மொழியில இருந்துதான் கன்னட மொழி வந்தது அப்படின்னு சென்னையில நடந்த தக் லைஃப் படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் சிவராஜ்குமாரை பார்த்து சொல் சொன்னது சர்ச்சையான நிலையில் அங்க உள்ள வழக்கம் போல அந்த கன்னட இனவெறியர்கள் அதுக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்தினாங்க. இது கோர்ட்டுக்கு போகும்போது கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி நாக பிரசன்னா அவர்கள் வந்து நீங்க வந்து மொழியியல் வல்லுநர், நீங்க வந்து லிங்குஸ்டிக்கா, நீங்க வரலாற்று அறிஞரா அப்படின்லாம் கேட்கறாங்க. இதை சொல்றதுக்கு வரலாற்று அறிஞரா இருக்க வேண்டியதில்லை. அப்புறம் அவங்க மீண்டும் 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 ஒரே ஒரு வார்த்தை, நீங்க மன்னிப்பு கேட்டா போதும், மன்னிப்பு கேட்டா போதும், மன்னிப்பு கேட்டா போதும் அப்படின்னு சொல்றாங்க. கமல் கூட மன்னிப்பு கேட்டுட்டு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா விஷயம் அது அல்ல. கர்நாடக ரெண்டு விதமான கருத்து இந்த விஷயத்துல சொல்லப்படுது. ஒண்ணு, கர்நாடக மாநிலத்துல இந்தி வெர்சஸ் கன்னடம் அப்படின்ற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள நீண்ட காலமா இந்தி வெர்சஸ் தமிழ் அப்படின்ற இஷ்யூ இருந்துட்டே இருக்குதோ, அதை எந்த சக்திகளாலும் மடைமாற்ற முடியலையோ, ஆனால் கர்நாடக மாநிலத்துல இந்தி வெர்சஸ் கன்னடம் அப்படின்னு இருந்த விஷயம் தமிழ் வெர்சஸ் கன்னடம் அப்படின்றது மாற்றப்பட்டுள்ளது. ஆனா இந்தி வெர்சஸ் கன்னடம் அப்படின்றது கர்நாடகத்தில் எந்த கலவரங்களையும் உருவாக்கியதில்லை. ஆனால் தமிழ் வெர்சஸ் கன்னடம் அப்படின்றது வந்து கர்நாடக மாநிலத்தில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக அல்லது நாற்பது ஆண்டு காலமாக வெவ்வேறு கலவரங்களுக்கு காரணமா இருந்தது அப்படின்றதையும் நாம பார்க்கிறோம். அதாவது தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு போன்ற தென்னிந்திய மொழிகள் உருவானது அப்படின்றத இலக்கண பூர்வமாக நிரூபித்தது கால்டுவெல் அடிகளார். அவர் வந்த பிறகுதான் தென்னிந்திய ஒப்பிலக்கணம் அப்படின்ற புகழ்பெற்ற நூலை எழுதி இலக்கண பூர்வமாக அதை நிரூபித்தார். கால்டுவெல் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவரை வந்து பெ மணியரசன், சீமான் போன்றவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. காரணம், அவங்க வந்து திராவிட ஐடியாலஜி ஐடி திராவிட ஐடியாலஜி அப்படின்றத பேசுறது இல்லை. அவங்க இந்த இன வரையறையில வந்து திராவிடம் அப்படின்றதான் மூத்ததா எடுத்து வச்சாங்க. முதல் முதலா வச்சது அவர் தான். பெரியாரோ திமுகவோ கலைஞரோ அறிஞர் அண்ணாவோ வைக்கல, கால்டுவெல் வச்ச ஒரு விஷயம்தான். அதை வந்து ஏத்துக்கிறது இல்ல. கால்டுவலோட சிலையை உடைப்போம் அப்படின்லாம் வெவ்வேறு காலகட்டத்துல இவங்க பேசினதை பாக்குறோம். ஆனா அவங்களே இன்னைக்கு கமலுக்கு சப்போர்ட்டா வர்றாங்க. இது கமலுக்கு சப்போர்ட்டா வர்றதா அப்படின்னா இல்ல, கால்டுவலுக்கு சப்போர்ட்டா வர்றது. ஸோ அவங்க அரசியல் மாறிடுச்சா, அவங்களோட சிந்தனை போக்கு மாறி இருக்கா அப்படின்றது வந்து தெரியல. தமிழில் இருந்துதான் தென்னிந்திய மொழிகள் உருவானது அப்படின்றது வரலாற்று பூர்வமாக மானுடவியல் பூர்வமான மொழியியல் அறிஞர்கள் நிரூபித்த உண்மை, சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இதுதான் இதுல இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மைங்கிறது இதுதான். இதுல நாம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் வந்து கீழடி தொடர்பான ஆய்வுகளை ஒன்றிய அரசு நிராகரிச்சிருக்காங்க. ஒன்றிய அரசா இருந்தாலும் சரி, இந்தியாவை ஆளுகின்ற வர்க்கமா இருந்தாலும் சரி, அவங்க வந்து எப்பவுமே சமஸ்கிருதம், இந்தி, பிராமணமயமாக்கலுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க. அவங்க வந்து தமிழையும் ஏத்துக்க மாட்டாங்க, கன்னட மொழியையும் ஏத்துக்க மாட்டாங்க, மலையாளத்தையும் ஏத்துக்க மாட்டாங்க, தெலுங்கையும் ஏத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சமஸ்கிருதம் அண்ட் இந்தி நடைமுறையில் இல்லாத, புழக்கத்தில் இல்லாத, உற்பத்தியில் இல்லாத, எந்த விதமான பயன்பாட்டிலும் இல்லாத சமஸ்கிருதத்தை வளப்படுப்பதற்காக பல நூறு கோடி ரூபாயை வந்து ஒன்றிய அரசு கொட்டி கொடுத்து சமஸ்கிருதத்தை வள வளர்த்திட்டு இருக்கும்போது உயிரோட இருக்கக்கூடிய பல மொழிகளை வந்து அழிக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து இவங்க பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் தமிழ் வெர்சஸ் கன்னடம் இல்ல, தமிழ் வெர்சஸ் சமஸ்கிருதம், தமிழ் வெர்சஸ் ஹிந்தி அப்படின்றதுதான் நடைமுறையில மறைமுகமா இருக்கக்கூடிய பிரச்சனை. இது ஒரு பண்பாட்டு பிரச்சனை. இது வந்து மொழி தொடர்பான விஷயம் இல்லை, இது ஒரு பண்பாட்டு தொடர்பான விஷயம். இந்த மொழி தொடர்பான இந்த வரலாறை அவர்கள் அழித்தால் நம்முடைய இனத்தின் வரலாறையும் இது எவ்வளவு தொன்மையான ஒரு இனம் அப்படின்றது வெவ்வேறு ஆய்வுகள் மூலமா நிரூபிக்கப்பட்டிருக்கிறதையும் வந்து கை வைப்பாங்க. இது அங்கதான் வந்து நிற்கும். ரெண்டாவது, இந்த மோதலை வெவ்வேறு காரணங்களுக்காக தூண்டி விடுவாங்க. டாக்டர் நாயர் ஆரம்பிச்ச தென்னிந்திய நல உரிமை சங்கம், திராவிட சங்கம், அந்த மாதிரி ஒரு திராவிட நான் பிராமின் பாலிடிக்ஸோட தொடக்கம் இருக்கு இல்லையா? அந்த அந்த சிந்தனை போக்கு தொடங்கின அதே காலகட்டத்துல கர்நாடகம், ஆந்திரம், கேரளம் எல்லாமே இந்த மொழி உணர்வு, ஜாதி உணர்வை மறந்து நாம் பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்லது பிராமணர் அல்லாதவர்கள் அப்படின்ற ஒரு உணர்வால வந்து ஒன்றிணைஞ்சதையெல்லாம் வரலாற்றுல நாம பாக்குறோம். அதை இந்த மொழியால, இந்த மொழி உணர்ச்சியால் சிதைகிறதுக்கு நாம அனுமதிக்க கூடாது. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.